ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் 27 பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு 11 முறை சென்றிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் மெய்காப்பாளர்கள் உடன் சென்றிருக்கிறார்கள். மூகாம்பிகை கோயிலிலேயே வயதான குருக்களாகிய மூர்த்தி கணேஷ் பட்டிடம் எம்ஜிஆர் வருவதை முன்னதாகவே அறிந்து விடுவார்கள். அதனால் கோவிலுக்குள் சென்று தயாராக இருப்பார். எம்ஜிஆருக்கான பூஜை சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களையுமே அவரே கவனிப்பார். மூர்த்தி கணேஷ் பட்டரின் வீட்டிற்கும் எம்ஜிஆர் சென்றிருக்கிறார். மற்றபடி அவர் கொல்லூரில் வேறு எங்கும் சென்றதில்லை. கோவிலில் தரப்பட்ட பாலை மட்டும் எம்ஜிஆர் கொடுத்திருக்கிறார். பூஜை நேரத்தில் வழங்கப்படும் குங்குமத்தை நெற்றில் இட்டுக்கொண்டும் தீர்த்தத்தை அருந்தியும் இருக்கிறார். எம்ஜிஆர் முதல்வரான பின் வருடந்தோறும் மே அல்லது டிசம்பர் மாதத்தில் மூகாம்பிகை கோயிலுக்கு சென்றிருக்கிறார். எம்ஜிஆர் வராத போது VN Janaki தவறாமல் செல்வதுண்டு. அவர் மூர்த்தி கணேஷ் பட் வீட்டிலேயே உணவு அருந்தியிருக்கிறார். எம்ஜிஆர் கோவிலுக்கு வந்த சமயங்களில் அங்குள்ளவர்களிடம் கன்னடத்திலேயே பேசியிருக்கிறார். அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று திரும்பிய பின் அவரால் பேச முடியாவிட்டாலும் VN ஜானகியுடன் இணைந்து உதவியிருக்கிறார். 1984க்கு பின் எம்ஜிஆர் மாலை நேரங்களில் கோவிலுக்கு வந்திருக்கிறார். அந்த நேரங்களில் எம்ஜிஆர் வருகிறார் என்பதற்காக பக்தர்கள் தடுக்கப்பட்டதில்லையாம். சில சமயத்தில் பக்தர்கள் எம்ஜிஆரை அடையாளம் கண்டு புரட்சித் தலைவர் வாழ்க என்று கோஷமிட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆரின் காலில் விழுந்தும் வணங்கியிருக்கிறார்கள். அவர்களோடு நலம் விசாரித்து எம்ஜிஆர் பேசியிருக்கிறார். கோவிலில் இரவு 7:30 மணிக்கு மங்கள ஆர்த்தி என்று விசேஷ பூஜை உண்டு. அந்த நேரத்தில் எம்ஜிஆர் கோவிலில் ஆஜராகி சுமார் 1 மணி நேரத்துக்கும் மேலாக பூஜை முடியும் வரை இருப்பாராம். பக்தர்களோடு தானும் அமர்ந்து பூஜை நிகழ்ச்சிகளை கவனித்திருக்கிறார். அது தவிர ஆதிசங்கரர் இந்த கோவிலுக்கு வந்து அமர்ந்து மூகாம்பிகையை வழிபட்ட இடம் சங்கர பீடம் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற பக்தர்களைப் போல எம்ஜிஆரும் அங்கு அமர்ந்து தியானம் செய்வாராம். எம்ஜிஆர் கடைசியாக மூகாம்பிகை கோயிலுக்கு சென்ற ஆண்டு 1987. அன்று மகா சங்கராந்தி. அந்த சமயத்தில் அவர் உடல் நலிவுற்று இருந்ததனால அவர் கூட PR Subramaniam என்ற அவருடைய டாக்டர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரது கையை பிடிச்சு நடந்து சென்றிருக்கிறார். அன்று கோவிலில் பணிபுரிந்த அர்ச்சகர்கள் 16 பேருக்கு தலா 1000 ரூபாயும் கோயிலில் ஊழியர்கள் ஒவ்வொருவருக்கும் 100-200 ரூபாய் என்று அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். மூகாம்பிகை கோவிலில் தினமும் பகல் வேளையில் கோவிலுக்குள் 1000 பேருக்கு இலவச உணவு வழங்கப்படுவதுண்டு. இதை பற்றி கேள்விப்பட்ட எம்ஜிஆர் மிகவும் மகிழ்ந்து போய் நன்கொடையாக தன் தாயார் மற்றும் உறவினர்கள் பெயரில் சுமார் 1,40,000 ரூபாய் அளித்திருக்கிறாராம். நமக்கு தெரிந்தவரை மூர்த்தி பட்டருக்கு நிறைய சன்மானம் அளித்திருந்தாலும் அவர் தனக்கு எதுவும் கொடுக்கப்படவில்லை என்றுதான் சொல்லிக் கொண்டார். எம்ஜிஆர் மூகாம்பிகை கோவிலுக்கு வரும்போது மணிப்பாலில் உள்ள வேலி வியூ ஹோட்டலில் தங்கி குளித்துவிட்டு தான் வருவாராம். எம்ஜிஆர் இந்த கோவிலுக்கு தங்கத்தினால் ஆன கண், காது, மூக்கு ஆகிய வடிவங்களில் நகைகள் செய்து காணிக்கையாக தந்திருக்கிறார். எம்ஜிஆர் மூகாம்பிகை கோவிலுக்கு அடிக்கடி வருகிறார் என்று அறிந்து உடுப்பி மற்றும் அதனை சுற்றியுள்ள முக்கிய கோயில் நிர்வாகிகளை சேர்ந்தவர்கள் எம்ஜிஆரை அணுகி தங்கள் கோவிலுக்கும் வரும்படி அழைப்பு விடுத்திருக்கிறார்கள்.
ஆனால் எம்ஜிஆர் மூகாம்பிகை கோவில் தவிர வேறு எங்கும் செல்வதில்லை. எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற போது மூகாம்பிகை கோவிலிலிருந்து பிரசாதங்கள் அனுப்பியிருக்கிறார்கள். எம்ஜிஆர் குணமடைய வேண்டி அவரது ரசிகர் ஒருவர் 7 கிலோ எடையுள்ள வெள்ளி குடை ஒன்றை கோவிலுக்கு காணிக்கையாக தந்திருக்கிறார். சென்னையிலிருந்து மங்களூருக்கு விமானத்தில் சென்று மங்களூரிலிருந்து கொல்லூருக்கு காரில் செல்ல முடியும். ஆனால் எம்ஜிஆர் ஒவ்வொரு முறையும் விமான பயணத்தை தவிர்த்து சென்னையிலிருந்து ரயிலிலேயே மங்களூர் சென்றிருக்கிறார். எம்ஜிஆருக்காக குளிர் வசதியுள்ள ஒரு பெட்டியை அவர் செல்லும் ரயிலில் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது இந்தியன் ரயில்வே. மூகாம்பிகை கோவிலுக்கு காரில் சென்றுவிட்டு திரும்புகையிலும் ரயில் பயணம்தான். எம்ஜிஆர் ஏன் ரயில் பயணத்தை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கு பின்னணியில் ஒரு காரணமும் உண்டு. பணம் படைத்தவன் படத்தில் நடிக்கும் போதுதான் எம்ஜிஆரின் வாழ்க்கையில் புதியதொரு மாற்றம் ஏற்பட்டது. அவரை விமானத்தில் ஏற வைத்தேன். அவர் எங்கு சென்றாலும் காரிலோ அல்லது ரயிலிலோ தான் செல்வது வழக்கம். எத்தனையோ சந்தர்ப்பங்களில் விமானத்தில் ஏற எம்ஜிஆர் மறுத்திருக்கிறார் என்று ராமண்ணா ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறார். மும்பையில் ஒரு முறை நாடகம் நடத்த சென்றபோது கூட கால விரயத்தை பொருட்படுத்தாமல் 2 நாட்கள் ரயிலிலேயே பிரயாணம் செய்திருக்கிறார். அதன் பின்னர் பணம் படைத்தவன் படப்பிடிப்பை கொல்கத்தா நகரில் ஏற்பாடு செய்திருந்த ராமண்ணா கல்கத்தாவிலிருந்து ரயிலில் சென்றால் எத்தனை நாள் வீணாகும் என்று எம்ஜிஆரிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவர் மனதை மாற்றி விமானத்தில் ஏற செய்திருக்கிறாராம். இதை இயக்குனர் ராமண்ணா 1973 ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். இளம் வயதில் நாடக உலகில் இருந்தபோது எம்ஜிஆர் திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசித்திருக்கிறார். ராமவரத்தில் உள்ள தன் தோட்டத்து வீட்டில் உள்ள பூஜை அறையில் எம்ஜிஆர் தன் தாயார் படத்தை வைத்திருக்கிறார். அந்த படத்தின் கீழ் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறள் வாசகம் உள்ளது. இதை இன்றும் எம்ஜிஆர் நினைவில்லத்தில் காணலாம். எம்ஜிஆர் தன் நூலகத்தில் புத்தர், இயேசு, காந்தி, விவேகானந்தர் ஆகிய மகான்களின் படங்களை வைத்திருக்கிறார். இருந்தாலும் திமுகவில் இருந்த காலத்தில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அண்ணாவின் கருத்தையே கொள்கையாக கொண்டிருந்தார். எம்ஜிஆர் நடித்த அன்பேவா படத்தின் இயக்குனர் ஏ.சி. திருலோகசந்தர் எம்ஜிஆர் நடித்த இந்த ஒரு படத்தை தான் அவர் இயக்கியுள்ளார் என்று பலரும் அறிந்திருப்பார்கள். ஆனால் அவர் எம்ஜிஆர் நடித்த குமாரியில் 1950 உதவி இயக்குநராக பணிபுரிந்திருக்கிறார். அப்போதிலிருந்தே அவருக்கு எம்ஜிஆரோடு தொடர்பு உண்டு. ஆற்காட்டைச் சேர்ந்த திருலோகசந்தர் சென்னையில் பச்சையப்பா கல்லூரியில் படித்து MA பயின்றவர். அவர் எம்ஜிஆரை பற்றி என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். பட்டப்படிப்பில் பொருளாதாரமும் அரசியலும் பயின்ற நான் எதிர்பாராத விதமாக சினிமாவுக்கு வந்து சேர்ந்தேன். என்னுடைய பள்ளி தோழர் ராஜகோபாலுக்கு நண்பர் பத்மநாபன், இவர் படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர், இவருடைய உதவியாளராக சேர்ந்தேன். குமாரி படத்தில் எம்ஜிஆர் கதாநாயகன், அவரது ஜோடி ஸ்ரீரஞ்சனி. இவர் பராசக்தி படத்தில் சிவாஜிக்கு தங்கை கல்யாணியாக நடித்தவர். முதல் படத்திலேயே எம்ஜிஆரோடு எனக்கு நல்ல நட்பு ஏற்பட்டது. MA படித்தவன் என்பதால் புத்தகங்கள் படிக்கும் பழக்கம் எனக்குண்டு என்பதை அறிந்த எம்ஜிஆர் படப்பிடிப்பு இடைவெளிகளில் ஓய்வு நேரங்களில் என்னோடு பேசுவதில் அதிகம் ஆர்வம் காட்டுவார். நான் படித்ததையெல்லாம் சொல்ல சொல்லி கேட்பார். கேட்டுவிட்டு தான் படித்ததையும் என்னிடம் கூறி கலந்தாலோசனைகள் செய்யும்போது அவருடைய ஞானம் என்னை வியக்க செய்யும். அப்போதே அவருக்கு சமூக பார்வையும் இந்த நாட்டு மக்களுக்கு தன்னால் ஆனதை செய்ய வேண்டும் என்ற நல்ல மனமும் இருந்தது. அப்போது பெரிய வசதி படைத்த நடிகர் அல்ல எம்ஜிஆர். ஆனாலும் எந்த நேரத்திலும் தேவைப்படும் என்று 100 ரூபாய் நோட்டை ஒன்றை சுருட்டிய முழுக்கை சட்டையில் வைத்திருப்பார். கழுத்தில் உள்ள தங்க சங்கிலியை படப்பிடிப்பு நேரங்களில் என்னிடம் கழற்றி கொடுத்து விடுவார். வீட்டிற்கு செல்லும்போது நான் கொடுத்து விடுவேன். சில சமயங்களில் சங்கிலியை கொடுக்க மறந்து விடுவேன். அவரும் கேட்காமல் போய்விடுவார். மீண்டும் மறுநாள் படப்பிடிப்பிற்கு வரும்போது சங்கிலியை நீங்களும் மறந்துட்டீங்க, நானும் மறந்துட்டேன் என்று சொல்லிக் கொடுப்பேன். அதனால் என்ன என்று சாதாரணமாக எடுத்துக்கொள்வார். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for watching. For more videos, please subscribe.